ஹாய், ஹலோ, வணக்கம். லோக்சபா தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ்நாட்டில் முடிந்துள்ள நிலையில் தமிழ்நாடு அரசியலில் முக்கியமான ஒரு சம்பவம் நடந்து வருகிறது. லோக்சபா தேர்தல் தமிழ்நாட்டில் பரபரப்பாக நடந்து முடிந்துவிட்டது. நாற்பது தொகுதிகளிலும் அள எந்த அளவிற்கும் இல்லாத அளவிற்கு அமைதியுடன் தேர்தல் நடந்து முடிந்துள்ளன. அதோடு தமிழ்நாட்டில் எந்த பூத்திலும் மறு தேர்தல் தேதி இல்லை என்பதும் உறுதி செய்யப்பட்டு உள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை நாடு முழுவதும் லோக்சபா தேர்தல் திருவிழா பிரம்மாண்டமாக தொடங்கியது. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டை போலவே இந்த முறையும் நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக தேர்தல் நடைபெறுகிறது. கடந்த வெள்ளிக்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு நடந்து முடிந்துள்ளது. மாநிலத்தில் அறுபத்தி ஒன்பது புள்ளி நாற்பத்தி ஆறு சதவீத வாக்குகள் பதிவாகி உள்ளன. அதிகபட்சமாக தர்மபுரியில் எண்பத்தி ஒரு புள்ளி நாற்பத்தி எட்டு சதவீதம் வாக்குகள் பதிவாகியுள்ளது. கடந்த தேர்தலுடன் ஒப்பிடும்போது வாக்குகள் கணிசமாக குறைந்துள்ளது. குறிப்பாக தூத்துக்குடி, தேனி, சிவகங்கை உள்ளிட்ட நட்சத்திர தொகுதிகளில் வாக்குப்பதிவு அதிகம் குறைந்துள்ளது. லோக்சபா தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ்நாட்டில் முடிந்துள்ள நிலையில் தமிழ்நாடு அரசியலில் முக்கியமான ஒரு சம்பவம் நடந்து வருகிறது. கடந்த முறை தமிழ்நாட்டில் சட்டசபை தேர்தல் முடிந்ததும் தமிழ்நாட்டில் வாக்குப்பெட்டிகள் பாதுகாத்து வைக்கப்பட்டு இருந்த இடங்களில் எல்லாம் வெளியே கட்சியினர் காவலுக்கு நின்றனர். திமுக, அதிமுக, பாமக, விசிகவினர் காவலுக்கு நின்றனர். திமுகவினர் தான் அதிகமாக அப்போது காவலுக்கு நின்றனர். ஆனால் இந்த முறை அப்படி காவலுக்கு நிற்கும் வழக்கம் இல்லை. இந்த முறை இப்படி யாரும் எங்கும் காவலுக்கு நிற்கவே இல்லை. கடந்த தி கடந்த முறை திமுக ஆளும் கட்சி இல்லை. போலீஸை திமுக நம்ப முடியவில்லை. இதனால் திமுக சார்பாக காவலுக்கு நின்றனர். ஆனால் இப்பொழுது திமுக ஆளும் கட்சி, போலீஸ் அதிகாரம், பணபலம் எல்லாமே உள்ளது. வாக்குப்பெட்டிகளின் பாதுகாப்பு பற்றி அவர்களுக்கு தெரியும். இதனால் அவர்கள் தனியாக கட்சி ரீதியாக பாதுகாத்து தர வேண்டியது இல்லை. இதனால் பாதுகாப்பு தரவில்லை. பாஜகவினர் இன்னொரு பக்கம் வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக வேலூர் உள்ளிட்ட இரண்டு மூன்று தொகுதிகள் மட்டுமே சொல்லப்படுகின்றன. ஆனால் அந்த தொகுதிகள் கூட வெற்றி வாய்ப்பு உள்ள தொகுதிகளில் கூட பாஜக பாதுகாப்பிற்கு ஆள் போடவில்லை. பூத் கமிட்டிக்கு கூட ஆள் போட முடியாத நிலையில்தான் பாஜகவிற்கு பாதுகாப்பிற்கும் ஆள் போட முடியாத சூழல் உள்ளது. இதெல்லாம் போக அதிமுகவும் இது லோக்சபா தேர்தல் என்பதால் பெரிதாக ஆர்வம் காட்டவில்லை. இந்த தேர்தலில் பெரிதாக அவர்கள் பணபலத்தையும் இறக்கவில்லை, ஆள் பலத்தையும் இறக்கவில்லை. தேர்தல் முடிந்தும் பெரிதாக வாக்குப்பெட்டிகளை காப்பதில் அதிமுகவினர் ஆர்வம் காட்டவில்லை. கடந்த தேர்தலோடு ஒப்பிடுகையில் இது பெரிய மாற்றமாகவே பார்க்கப்படுகிறது.